புது புதுச்சேரியிலேருந்து வரேன். என்னுடைய ஒர்க் வந்து ப்ரொஃபஸர் ஜாப். புதுக்கோட்டை அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பேராசிரியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் தற்சமயம் வந்து வாஸ்து கிளாஸில் மாணவியாக வந்து சேர்ந்து பயின்று வந்துட்டுருக்கேன். ஏஎல்பி முறையில். எங்கள் வகுப்பை வந்து எடுக்கிறவர் வந்து குரு சத்யநாராயணன் ஐயா. இந்த வாஸ்து வந்து ஏன் நான் எடுத்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஏஎல்பி அஸ்ட்ராலஜி வந்து நான் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஏ ஒன் வரைக்கும் முடிச்சிருக்கேன். இப்போ ஏ டூவும் போய்கிட்டு இருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுன்றது எவ்வளவு முக்கியம். நம்ம எப்போவுமே மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வந்து வாழற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிலாக்ஸ்டாக நம்மளே கூலாக வச்சுக்கிறதுக்கு ஒரு இடம் அப்படின்னா அது கண்டிப்பாக அது நம்ம வீட்டை தவிர்த்து வேறு எதுவுமா இருக்கவே முடியாது. ஸோ வீடு வந்து நம்மளுடைய சந்தோஷம், சுகம், துக்கம் எல்லாத்தையுமே வந்து பார்க்குற ஒரு உயிருள்ள இடம் அப்படிங்கிறத நான் வந்து ஏஎல்பி அஸ்ட்ராலஜி படிக்கும்போது தான் அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் வாஸ்துவையும் நம்ம கற்றுக்கிட்டா நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வகுப்பில் சேர்ந்தேன். இப்போது இந் இந்த நிமிஷம் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை, ஒரு review கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததற்காக pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும் இருவருக்கும் நான் மிகவும் நன்றி கூறுகிறேன். இந்த வாஸ்து கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்களெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். எப்படி வந்து ஒரு வீடு அங்கே இருக்கிற மனிதர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பங்கு வகிக்குது, அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு அந்த வீடு எவ்வளவு காரணமாக இருக்குது, இல்லை அந்த இவங்களுடைய பிரச்சனை வந்து இவங்களுடைய அஸ்ட்ராலஜி, இவங்களுடைய ஜாதகத்துப்படி அவங்கள எந்த வீடு அவங்கள தேர்ந்தெடுக்குது, இவங்க வீடு தேர்ந்தெடுக்கிறத விட வீடு வந்து இவங்களை தேர்ந்தெடுக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களா வந்து எனக்கு தெரிஞ்சுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுக்கும்போது எப்படி அந்த கிளாஸ் எவ்வளோ அழகாக சிஸ்டமேட்டிக்காக சார் வந்து கொண்டு போனாங்க. முதல்ல வந்து வீடுனா எப்படி இருக்கணும், வீட்டுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் இருக்கணும், என்னென்ன பொருட்கள் இருக்கக்கூடாது, அதாவது வீட்டுக்கு ஜாதகர் அப்படிங்கிறவர் வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக விளங்குச்சு. அதாவது பத்துன்றது அழுத்தம், நாலு அப்படிங்கிறது வீடு. ஸோ ஜாதகர் பத்தாவது இடமா இருக்கிறதுனால கண்டிப்பாக ஜாதகரே வந்து அந்த வீட்டுக்கு உண்டான அழுத்தத்தை ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயம். இது இது வந்து எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படையிலேருந்து தெரிஞ்சுக்கும் போது இன்னும் தெளிவாக புரிஞ்சுது. எப்படின்னா அ என்னென்ன திசைகள், அதாவது நான்கு திசைகள் இருக்கு. அதே மாரி நான்கு திசைகள் கூட எட்டு திக்குகள் இருக்கு. இதனுடைய பயன்பாடு வாஸ்துல எப்படி இருக்கு? ஒரு வீடு அமையும்போது எந்த இடத்துல வந்து ஈசானிய மூலை, எந்த இடத்துல வந்து அக்னி மூலை, எந்த இடத்துல வாயு மூலை, அ இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிய வந்துச்சு. அ புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அ வீட்ல எந்த இடம் பாதிச்சா யார பாதிக்கும்? இப்போ அ வீட்டினுடைய வட கிழக்கு பாதிச்சா, அந்த வீட்ல இருக்கிற ஆணுக்கு பாதிப்பு வரும். அதே மாதிரி அ தென் அ கிழக்கு அது பாதிச்சா, அங்க இருக்கிற அ வயதுக்கு வந்த பெண்ணுக்கு எவ்வளவு வந்து பாதிப்பு இருக்கும்? அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே புரிய வந்தது. அதை நான் வந்து கண்கூடாவும் பார்த்தேன். ஸோ எங்க வீட்டு வட மேற்கு அ திசை வந்து பாதிச்சிருக்கிறதுனால, எ- எனக்கு வந்து நெறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சேன். அதாவது எங்களுடைய நான் வாழப்போன வீட்ல. ஸோ அது இன்னைய வரைக்குமே அந்த இத வந்து என்னால ரெக்டிஃபை பண்ண முடியல. அ அதனால பாதிப்புகள் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதுவே நான் இன்னொரு வீடு, அதாவது நான் வேலை செய்யற இடத்துல நான் வந்து ஒரு வீடு வாடகை எடுத்து, அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வடமேற்கு தான் என்னுடைய ஜாதகப்படி. வடமேற்கு திசையில நான் இருந்தா, அந்த இடத்த நான் பயன்படுத்தினா மட்டும் தான் நான் மிகவும் சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அத நான் இப்போ உணர்றேன். இப்போ நான் உட்கார்ந்து நான் பேசிட்டு இருக்கிற இடம் கூட, அதே அந்த வடமேற்கு அ இடம் தான். அ ஸோ அந்த அளவுக்கு எந் எந் அதாவது ஒருத்தவங்களோட ஜாதகம் எந்த அளவுக்கு அந்த வீட்டினுள்ள இருக்கிற திசை, அது வந்து சந்தோஷத்த குடுக்கும், துக்கத்த குடுக்கும் அப்படிங்கிறத வந்து அவ்ளோ தெளிவா விளக்குனாரு ஐயா. அ அது மட்டும் இல்லாம அ என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம்? எந்த இடத்துல என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணணும்? எந்த பொருள எந்த இடத்துல வைக்கணும்? எந்த கிரகம் எந்த கிரகத்தோட இணையக்கூடாது? எந்த கிரகம் எந்த கிரகத்தோட இணைஞ்சா பாசிட்டிவா இருக்கும்? எது இணைஞ்சா நெகட்டிவா இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, குரு, சுக்கிரன் இணையவே கூடாது. அவங்க எப்பவுமே ஆறு எட்டா தான் இருப்பாங்க. அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து அஸ்ட்ராலஜி வந்து எந்த அளவுக்கு வீட்டுக்கூட சம்மந்தப்பட்டிருக்கு. அ அதனால இருக்கிற <clears throat> நன்மை, தீமைகள் அத்தனையுமே வந்து என்னால அதுல வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அ அப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அ ஒரு ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய எண்கள், அதனோட பாதிப்பு வீட்ல எந்த அளவுக்கு காமிக்கும். அ அதையும் வந்து எப்படி ரிலேட் பண்ணாங்க அப்படிங்கிறது அவ்ளோ அவ்ளோ அருமையா சார் வந்து ரிலேட் பண்ணி சொல்லிக் குடுத்தாங்க. அ அப்புறம் ஒரு வாஸ்து அமைப்பு ஒரு ஒரு வீட்லேயும் ஒவ்வொரு ஒரு ஏரியாவேன்னு வச்சுக்கலாம், மேபி ஒரு ஒரு வில்லேஜ்ன்னு வச்சுக்கோங்க. அந்த வில்லேஜ் எப்படி வந்து அதை ஒரு வாஸ்துப்படி ஒரு வில்லேஜ் எப்படி அமைக்கலாம், ஸ்கூலை எப்படி அமைக்கலாம், ஒரு பில்டிங் எந்த ஒரு சினிமா தியேட்டர் ஃபார் எக்ஸாம்பிள் அது எப்படி அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தை வைத்து ஒரு வீட்டினுடைய அம்சத்தையே வந்து நிர்ணயிக்கலாம் அப்படிங்கிறத வந்து என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இதெல்லாமே வந்துட்டு சாதாரணமாக யாருக்கும் விளங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, வாஸ்து குறைபாடு, வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தாலே எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல லட்சங்களை செலவு பண்ணுவாங்க, அந்த வீட்டை இடிப்பாங்க, இல்லை அந்த ஏரியாவையே இடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியும் சரியில்லாம வாஸ்து இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் பார்க்க முடியும். என்னன்னா ஒரு ஒரு ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும், வளரும் லக்னம் அப்படிங்கிறது. ஸோ ஒரு ப பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு பத்து வருஷத்துல ஒரு திசை ஒரு இடம் வந்து சாதகமா அமையும். ஆனா அந்த பத்து வருஷம் கழிஞ்ச பிற்பாடு அடுத்த பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா அதே இடம் அவங்களுக்கு பாதகமா அமையும். ஸோ ஒவ்வொரு தடவையும் ஒரு வீட்டை வந்து இடிச்சு கட்டி அந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா? வாய்ப்பில்லை இல்லைங்களா? ஸோ அதனால ஆஹ் எந்த அதாவது இருக்கிறது இருக்கிறபடி வச்சுக்கிட்டு எப்படி வந்து நம்ம அந் அந்த இடங்களுக்கு பரிகாரம் பண்ணலாம், எப்படி அந்த இடங்களை வந்து பாசிட்டிவா மாத்தலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவா விளக்கியிருந்தாரு. ஆஹ் எந்த அதாவது வீட்டுக்குள்ள படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் பாருங்க. நான் நிறைய பேர் வீட்டில் கேள்விப்பட்டிருக்கேன், வந்து நிறைய வீட்லேயும் பார்த்துருக்கேன். வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர்கேஸ் இருக்கும், ஏ பரவாயில்ல நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல், கீழே இருந்து அப்படி மேலே ஈஸியாக போய்க்கலாம் அப்படின்னு. பட் அது எந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலியில் பிரச்சனை ஏற்படுத்துது அப்படிங்கிறத வந்து இந்த வாஸ்து கிளாஸில் வந்து தெளிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் வீட்லேயுமே வந்து அந்த கேது, அந்த குரு, அந்த பிளேஸ், அந்த இணைவு அதை வந்து எவ்வளவு பாதிப்பை வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறது என்னால் உணர முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பெரிய அப்பார்ட்மெண்ட்ல யார் எங்கே குடியிருக்கலாம், ஸோ நார்த் சைடில் யார் குடியிருக்கலாம், சவுத் சைடில் யார் குடியிருக்கலாம், அந்த பிரம்மஸ்தானத்தில் யார் குடியிருக்கலாம்ங்கிற அந்த மாதிரி. ஸோ அந்த விஷயங்களையுமே வந்து நம்மளால் அதில் வந்து அந்த கிளாஸில் வந்து தெரிஞ்சுக்க முடியுது முடிஞ்சுது. அப்புறம் ஆறு எட்டு பத்து பன்னெண்டு ஜாதகத்துக்கு மட்டும் கிடையாது, வீட்டுக்கும் இருக்குது. அப்போது ஒருத்தவங்களுடைய ஆறு எட்டு பன்னெண்டு பத்து பன்னெண்டு கண்டிப்பாக அந்த வீட்டினுடைய அந்த நாலாம் பாவம் அத அதையுமே வந்து பாதிக்குது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ புதுசாக கட்டுற கட்டுறவங்களுக்கு வந்து இது வந்து இந்த வாஸ்து கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக அமைஞ்சிருக்கும். இப்போ எங்களை மாதிரி ஆல்ரெடி கெட்டி இப்போ இப்போ தான் ரீசெண்டாக பெயிண்டெல்லாம் அடித்தோம். அப்போ தான் தெரிஞ்சுது நாங்கள் எவ்வளோ மிஸ்டேக் வந்து அந்த வீட்டில் பெயிண்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தினால எவ்வளோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். தற்சமயம் மாற்ற முடியாது, because already we have spent a lot. So இனி வந்து அதை நல்லபடியாக மேபி நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெட்டராக வந்து நாங்கள் அந்த வீட்டை அமைச்சு பெயிண்டிங்ஸாக இருக்கட்டும், அங்கே பொருட்களை இப்போ நாங்கள் மாற்றி மாற்றி வைக்கிறோம். அதனால் நிறைய இம்பேக்டும் இருக்குது. இன்னொரு விஷயம், ஒருத்தவங்க வீட்டில் ஒரு பொருளை மாற்றி வைங்க அப்படின்னு சொல்லி அதையும் சிலர் கேட்காதவங்க வீட்டில் இருப்பாங்க. அவங்க ஏன் அதை கேட்க மாட்றாங்க அப்படிங்கிற விஷயம் கூட அவங்களுடைய ஜாதகப்படி அந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா, அது மட்டும் இல்லை, அவங்க சிலர் வந்து இப்போ ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ராகுவோட இது அவங்க இது இணைவு அவங்கக்கிட்ட இருக்கு அவங்களோட ஜாதகத்துல முக்கியமான பிளேஸ்ல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த ராகு வந்து அவங்கள வித்தியாசமாக தான் திங்க் பண்ண வைக்கும். யார் எதை சொன்னாலும் கேட்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி அவங்களுக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து எங்கள் வீட்லேயே நடந்தது. நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்காத இருக்கிற உங்களும் இருக்காங்க. செப்பல் எங்கே போடக்கூடாது அப்படின்னா அங்கே தான் போடுவேன் அடம் பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. பட் இதெல்லாம் வந்து நம்மளே கிளாஸில் உட்காந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு குரு மூலமாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து நம்மளுடைய சூழலை, நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய வீட்டை அருமையாக அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஒவ்வொருத்தவங்களும் வாஸ்து கிளாஸ் படிங்க, பர்டிகுலராக ALP ASTROLOGY படிங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையே அது மாற்றும். உங்களால் யாரையும் மாற்ற முடியாது, ஆனால் நீங்கள் உங்களை மாற்றிக்கலாம். நீங்கள் உங்களை மாற்றிக்கும் போது சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக மாறுவாங்க, உங்களை பார்த்து மாறுவாங்க. ஸோ அதுக்கு ALP அஸ்ட்ராலஜியாக இருக்கட்டும், ஏஎல்பி வாஸ்துவாக இருக்கட்டும், ரொம்ப ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல பங்கு வகிக்கும் அப்படின்றது உறுதியான உண்மை. ஸோ இந்த வாய்ப்புக்கு நான் மிகவும் நன்றி செலுத்துகிறேன். pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும் நன்றி.